Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்துல நடிகர் கமல்ஹாசன் தனது முதல் பேச்சுல நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு பதிலடியை கொடுத்துட்டாரு அப்படின்னு சோசியல் மீடியால ஃபுல்லா ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. கமல்ஹாசன் பேச்சு அவரு திரைப்பட பாணி மாதிரி வார்த்தைகளையும் வடிவமைத்தாரா, அல்லது நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட முதல் பேச்சை அவர் திட்டமிட்டு இருந்தாரா?
ராஜ்யசபா எம்பியான கமலஹாசனுடைய முதல் பேச்சு, அதாவது முதல் பேச்சு வந்து தமிழ்ல கன்னி பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கன்னி பேச்சு பேசுகிற நேரத்தில் யாரும் வந்து இடையூறு செய்யக்கூடாது என்பது மரபு. அப்படிப்பட்ட ஒரு பேச்சுல ஒரு நாடகத்தன்மையோடு கவித்தன்மையோடு பேசின அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப வசீகரமான வார்த்தைகள். குறிப்பாக அவர் தமிழ்நாட்டிலிருந்து நான் எப்படி வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. நான் காந்தியுடைய பேரன், ஆனால் பெரியாருடைய பேரனும் சொல்லிக்கிட்டார். அப்புறம் எப்படி பேசணும், எனக்கு யார் ஆசிரியர் எல்லாம் என்பது வந்து அண்ணா கத்துக் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி அண்ணாவின் புகழை உச்சத்தில் வைத்தார். அதெல்லாம் அப்படியே தொடர்ந்து கொண்டே வந்து அவர் வந்து தமிழில் பேசினால் பிச்சை கூட எடுக்க முடியாது, தமிழால் பிச்சை எடுத்தால் கூட பணம் கிடைக்காது, அந்த டோன்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தார். அதுக்கு பதில் தரும் விதமாக கமலஹாசன் பேசின பேச்சு சாதாரண பேச்சு அல்ல. அதாவது ஏன் தமிழ்ல பேசி பிச்சை எடுக்கணும், இந்தியில பேசி பிச்சை எடுங்க அப்படின்னு நக்கல் பண்றாரு, அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் ஒரு கோயில் விவகாரத்துல அவங்க சொன்ன டோன், ஏன் உண்டியில போடுற காசை தட்டுல போடுன்னு யாரோ ஒருத்தருக்கு பதில் சொன்னாங்க தெரியுங்களா? இதையெல்லாம் வைத்துக் கொண்டுதான் kamal அப்படி பேசினார் என்பது நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் அதுக்கு பதிலடியும் தரும் விதமாக பாஜக எடுத்து போடுறாங்க. மத்திய நிதி அமைச்சர் அவர்கள் சொன்னது வந்து அவருடைய சொந்த வார்த்தை அல்ல, ஏற்கனவே பழங்காலத்தில் பெரியார் சொன்னது, அதைத்தான் நிர்மலா சீதாராமன் சொன்னார்னு பேசுறாங்க. அதாவது பெரியார் வந்து தொண்ணூறு வயதுக்கு மேல் வாழ்ந்தார், பல விஷயங்களில் முரண்பாடான கருத்துக்களை சொன்னார், ஸ்டேட்மெண்ட் மாற்றி கொண்டிருந்தார். ஆனால் அந்த காலகட்டத்தில் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதும், தமிழை படித்தால் உருப்பட மாட்டாய் என்று சொன்னதும் அது வேற, தமிழினை உயர்த்துவதற்காக சொன்னது, அவ்வளவுதான். தமிழ் கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன்பாக தோன்றிய மொழி, காட்டுமிராண்டி மொழி அப்படி எடுத்துக்கலாம்ல. அந்த காட்டுமிராண்டி மொழியை நீ படித்துக் கொண்டு எத்தனை காலத்துக்கு இப்படி இருக்க போற, ஆங்கிலம் படி, நல்லா படிச்சு மேல போ, படி, உயர்ந்து போ அப்படின்னு பெரியார் சொன்னதாக தான் எடுத்துக்கொள்ளணும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, பெரியார் வந்து சொன்னதுக்காக நான் சொன்னேன்னாக்கா, பெரியார் வந்து கடவுள் மறுப்பு சொன்னார், கடவுள் இல்லைன்னு சொன்னாரு, அதை நிர்மலா சீதாராமன் பேசுவாங்களா பார்லிமெண்ட்ல? உங்களுக்கு கமலஹாசன் பதிலடி கொடுத்து விட்டார். அவருடைய கன்னி பேச்சு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சோசியல் மீடியால இன்னும் ஒரு வாரத்துக்கு ஓடும். அதனால தமிழ்நாட்டினுடைய ஒரு மண் சார்ந்து, கலாச்சாரம் சார்ந்து, பண்பாடு சார்ந்து நான் எப்படிப்பட்டவன் அப்படின்றத kamal வந்து வெளிப்படுத்துறார். அவ்வளவுதான், அப்படி எடுத்துக்கணும்.
இப்ப kamal பேசிய பேச்சு சோசியல் மீடியாவில் ட்ரோல் ஆக போகுதா, இல்ல ஓம் பிர்லா பேசினது ட்ரோல் ஆக போகுதான்ற அளவுக்கு ரெண்டும் ஒரு பெரிய காம்படிஷன்ல வந்து நிக்குது. பிரதமர் ஜனாதிபதியின் உரைக்கு பதிலுரை அளிக்கணும். ஆனா அப்படி பதிலுரை அளிக்காமலேயே மக்களவையில் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விட்டது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. சபைக்கு வர பயந்து விட்டார் மோடி அப்படின்னு congress குற்றச்சாட்டுலாம் வச்சு பேசிட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா வந்து பிரதமர் மோடியை நான் தான் வர வேண்டாம்னு சொன்னேன், ஆபத்து இருக்கிறது, எதிர்கட்சிகள் சதி இருக்கிறது, அதனால அவருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நான் சொன்னேன்னு பேசியிருக்கிறார். அது பெருசா மீடியாக்கள்ல பிரேக்கிங் போயிட்டு இருக்குது. congress தரப்பு எம்பிக்கள் சுதா அவங்கெல்லாம் வந்து ஓம் பிர்லா சொல்வது அபத்தமான பொய் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இப்ப ஒரு பிரதமருக்கு நாடாளுமன்றத்துல அதுவும் மக்களவையில ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் அப்படின்னு வெளிப்படுத்துறாங்கன்னா அது பிரதமருக்கே ஒரு எதிர்மறையான விமர்சனத்தை கொண்டாந்து வைக்காதா? அது
kamal பேசின பேச்சு ட்ரோல் ஆவதை விட ஓம் பிர்லா பேச்சு தான் அதிகமா ட்ரோல் ஆகும். அதாவது இது வெட்கக்கேடான விஷயம். பிரதமருக்கு மக்களவையில் பாதுகாப்பு இல்லை என்றால் அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடாது, அவரு வேற எங்க இருக்கணும்? அதாவது மணிப்பூர்ல கலவரம் நடக்கிறது, அங்கு பிரதமர் போக மறுக்கிறார். சரி, அங்க உடனே போக முடியாது, பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யணும், அதனால ஒரு அஞ்சு நாள் கழிச்சு போவார், பத்து நாள் கழிச்சு போவார்னு சொல்லலாம். ஜம்மு காஷ்மீரில் வந்து ஒரு பெரிய துப்பாக்கி சூடு, பகல்காம் தீவிரவாத தாக்குதல். இந்த தாக்குதலில் பல சுற்றுலா பயணிகள் இறந்து விட்டார்கள். உடனடியாக பிரதமர் போக முடியாது, அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். ஆனால் ஜனாதிபதி உரையின் நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பதிலுரை அளிப்பதற்கு மக்களவையில் பிரதமர் வரமாட்டார், அவருக்கு ஆபத்து காத்திருக்கிறது, நான் தான் வர வேண்டாம் என்று சொன்னேன் அப்படின்னு சபாநாயகர் ஓம் பிர்லா சொல்றாருன்னா உலகத்தில் இதை விட வெட்கக்கேடான விஷயம் எதுவுமே இல்லை. மோடியுடைய பராக்கிரமம், மோடிக்கு கட்டமைக்கப்பட்ட பிம்பம், அவர் வழக்கம் போல அவர் எல்லா மேடையிலும் சொல்றது, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், சீனாவுக்கு பயப்பட மாட்டேன், பாகிஸ்தானுக்கு பயப்பட மாட்டேன், உலகத்தின் எந்த வல்லரசுக்கும் பயப்பட மாட்டேன், என்னுடைய மார்பளவு ஐம்பத்தாறு இன்ச்சு அளவு கொண்டது, என்னை பார்த்தால் உலகமே நடுநடுங்கும், இப்படிலாம் வீரவசனம் பேசுகிற மோடியை பார்த்து நீங்க வராதீங்கன்னு சொன்னா அதை மீறி அவர் வரணும். நீங்க வந்து மக்களவையில் வந்து பாதுகாப்பு இல்லை, ஆனால் மாநிலங்களவையில் போய் பதில் சொல்வார் அவரு. அங்க பாதுகாப்பு யார் கொடுப்பா? அங்கே இதே மிலிட்டரி, இதே போலீஸ் தானே. மக்களவையில் கிடைக்காத பாதுகாப்பு மாநிலங்களவையில் யார் கொடுப்பார்கள்? அப்போ ஓம் பிர்லாக்கு என்ன பிரச்சனை? நீங்க congress சொல்றாங்க பயந்து விட்டான்னு சொன்னா அதுக்கு வேற பதிலடி கொடுங்க. பதிலுரை தருவதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லி congress கேலி செய்யும், அது அரசியல். பயந்து விட்டார் என்று கேலி செய்யும், அது அரசியல். ஆனா மாநிலங்களவையில் பதில் சொல்லுகிற மோடிக்கு மக்களவையில் வந்து சொல்வதற்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, பாதுகாப்பு இல்லை, இங்க தாக்குதல் நடத்துவார்கள்னா எந்த உறுப்பினர் தாக்குதல் நடத்துவார்கள்? யார் புதுசா வந்து உள்ள வந்துட்டு போறாங்க? எல்லாரும் எம்பிக்கள். சும்மா தாக்குதல் நடத்திட்டு ஓடி போயிட முடியுமா? அப்புறம் கோர்ட் எதுக்கு இருக்கு, கேஸ் என்ன ஆகும், எப்படி ஜெயிலுக்கு போவாங்க? பிரதமரை வந்து மக்களவையில் தாக்குதல் நடத்தினால் என்ன மாதிரி வழக்குகள் பாயும்? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சில பல மாதங்களுக்கு முன்பு மக்களவையில், புதிய மக்களவையில், இவங்க கட்டின மக்களவை தான், அந்த மக்களவையில் பார்வையாளர்கள் மாடத்திலிருந்து ஒரு ரெண்டு பேர் எகிரி குச்சி ஒரு வண்ண புகை வீசுகிற பூந்தொட்டி எடுத்து வீசிட்டான். அவன் ஷூக்குள்ள பதுக்கிட்டு வந்தான். கேட்டா வந்து மெட்டல் டிடெக்டர்ல வந்து எங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு பாதுகாப்புத்துறை சொல்லிச்சு. அதாவது நாடாளுமன்றத்தை சுத்தி பல மெட்டல் டிடெக்டர் வைத்திருக்கிற பாதுகாப்பு சோதனை நடக்கும். அந்த பாதுகாப்பு சோதனையில் தப்பி விட்டு உள்ளே வந்து உக்காந்த ரெண்டு பேரு உள்ள ஜம்ப் பண்றாங்க. அதாவது எம்பிக்களுக்கும் பார்வையாளர் மாடத்துக்கும் எப்படின்னா, நாங்க பழைய பார்லிமெண்ட் ஹவுஸ் நான் போயிருக்கிறேன், பார்வையாளர்கள் மாடத்திலிருந்து எகிரி குதிக்கவே முடியாது, குதிச்சா மண்டை உடஞ்சி காலி ஆயிடுவாங்க. ஆனா இப்ப கட்டின பார்வையாளர் மாடம் ஜஸ்ட் ஒரு ரெண்டு அடி மூணு அடி தான், ஜம்ப் பண்ணிட்டாங்க. அதை கண்டுபிடிக்காத ஓம் பிர்லா அந்த பார்வையாளர் மாடத்தில் இப்படி ஒரு பாதுகாப்பு சோதனை மீறி இரண்டு பேர் வருவார்கள் என்று உளவுத்துறை தகவலை அறிந்து கொள்ள முடியாத ஓம் பிர்லா மக்களவையில் பதில் சொல்ல வந்தால் மோடி மீது தாக்குதல் நடத்துவார்கள் என்று சொன்னால் அது எப்படி கண்டுபிடிச்சாரு? பாதுகாப்பு பலப்படுத்துங்க, அவர் மோடி சுத்தி ஒரு பாதுகாப்பு கேடயம் வச்சு பதில் சொல்லுங்க, அது இன்னும் அசிங்கம் இல்ல? அதாவது இந்தியாவுக்குள் பாதுகாக்கப்பட்ட நாடாளுமன்ற வளாகத்திற்குள் மோடி வருவதற்கு அச்சம் இருக்கிறது என்றால் இது வந்து நாளையிலிருந்து எப்படி ஓட போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தின் வெளியே முன்னாள் ராணுவ தளபதி நரவணே எழுதிய புத்தகத்தை அது இன்னும் வெளியிடவில்லை அந்த புத்தகம். ஆனால் அது எழுதப்பட்ட செய்தியை வெளியே பேட்டி கொடுத்துட்டார். சீனாவினுடைய படை நம்ம எல்லைக்குள் வந்து விட்டது, என்ன செய்யணும்னு கேட்டா யார்கிட்ட இருந்து பதில் இல்லை. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பதில் இல்லை, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பதில் இல்லை, மோடி கிட்டே பேசினார்லாம் சொல்றாரு. அப்போ ஒரு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு வைத்த பிறகு இதற்கும் சேர்த்து பதில் தருவதற்கு கடமைப்பட்டவர் மோடி. ஆனால் அவர் வருவதற்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் நம்மளாம் என்ன ஆகுறது? பொதுமக்கள் நிலைமை யோசித்து பாருங்க.
சுதந்திர தினத்தில், குடியரசு தினத்தில் உரை நிகழ்த்துவது போன்ற ஒரு குண்டு துளைக்காத ஒரு கண்ணாடி கூண்டு அது மாதிரி நாடாளுமன்றத்துல நிறுவி அப்படி ஏதாவது பதிலளிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கப்படுமா?
வரட்டும், அப்படிதான் வந்து பேசுங்க, யார் வேண்டான்னு சொன்னா? அருணாச்சல பிரதேச எல்லை பகுதியில் சீனா உள்ளே வந்து வீடு கட்டி விட்டார்கள், ஆக்கிரமிப்பு செய்து விட்டார்கள், யார் நம்ப சொல்லல. பாஜகவை சேர்ந்த சுப்பிரமணிய சாமி கூகுள் படத்தோடு எடுத்து அவர் Twitter ல போட்டார், பத்திரிகையாளர் யாரும் கண்டுபிடிக்கல. இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதுன்னு யார் சொன்னது முதல்ல? அப்போ இதெல்லாம் பாஜக தரப்பிலே சொல்லப்படும் போது நரவணே கூட எந்த ஆட்சியில வேலை செய்தார்? ரெண்டாயிரத்தி இருபது உங்க ஆட்சி தானே. அவருக்கு பதில் சொல்வதற்கு பாதுகாப்புத்துறை அல்லது மத்திய உள்துறை யாருமே முன் வரலன்னா கண்டிப்பா congress கட்சி கேள்வி கேட்க தானே செய்யும். நீங்க மக்களவையில குண்டு துளைக்காத மேடையில அந்த மிலிட்டரி டாங்க் மாதிரி ஒரு பாதுகாப்பு கவசத்தில் அதுக்கு ஏதாவது வழி இருந்தா கூட பார்லிமெண்ட் உள்ள வந்து உட்காந்து பேசுங்க, யார் வேண்டானா தயவு செய்து பார்லிமெண்ட்ல பேசுங்க, பதில் சொல்லுங்க. இதுதான் வந்து congress உடைய கோரிக்கையாக இருக்கும்.
தமிழ்நாட்டுல நாடாளுமன்றத்துல இப்படி ஒரு கலைவரம் அல்லது கலகலப்பு அப்படின்லாம் வச்சுக்கிட்டா தமிழ்நாட்டுல இந்த தேர்தல்ல கூட்டணிக்கு எந்த பக்கம் வருவார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு சடுகுடுல இன்னமும் தேமுதிக, டாக்டர் ramadoss, ops இப்படி டெய்லி செய்தியில இந்த பக்கமா அந்த பக்கமான்லாம் கேசியத்துல போட்டுட்டு இருக்கும்போது எப்படி என்ன முடிவெடுக்க போறாங்க, எந்த பக்கம் போய் செட்டில் ஆக போறாங்கன்னு ஏதாவது தகவல் இருக்கா?
ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவல் உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ops புறக்கணிக்க போகிறார், தேர்தலில் போட்டியிட போவதில்லை. ஏங்க, இது ஒரு எக்ஸ்க்ளூசிவா நீங்க வந்து கேலியா கேட்டீங்கன்னா நான் அது பதில் சொல்ல முடியாது. காரணம், இந்த முறை எப்படியாவது அதிமுக கட்சிக்குள் வந்து அமர்ந்து விட வேண்டும். தனக்கு சீட்டு இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, கட்சிக்குள் வந்து இணைந்து விட வேண்டும் என்பது ops உடைய தீராத ஆசை. அதற்கு காரணம் என்பது வேறு. ஒருவேளை சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு எதிர்பாராத விதமாக அதிமுக தோற்றுவிட்டால் edappadi க்கு எதிராக ஒரு கலகம் வெடிக்கும். அந்த கலகம் வெடித்த பிறகு ஒருவேளை அனைவரும் நம்மை நோக்கி வந்து அண்ணே நீங்க கட்சி நடத்துங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னு அவர் எதிர்பார்த்து காத்து கிடந்தார். இப்ப அந்த வாய்ப்பு இல்லை என்று தெரிந்து விட்டது. அவருடைய இரண்டாவது மகன் ஜெயபிரதீப் எத்தனையோ முயற்சிகள் எடுத்தும் அவரை தனி கட்சியும் தொடங்க மாட்டாரு. என்டி அலைன்ஸ்ல போவதற்கு ttv சொல்ற அந்த வாய்ப்பையும் ஏற்க மறுக்கிறார். எனவே அவருக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப குறைவு. இதுல கடைசி முயற்சியாக sasikala வுடைய தம்பி திவாகரன் ஒரு முயற்சி எடுத்தார். நீங்க எங்க கூட வந்துருங்க, அண்ணா திராவிடர் கழகம் இந்த அமைப்பின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் நம்ம போட்டி போடலாம், edappadi பழனிசாமிக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் சொல்லி தூது விட்டதாக ஒரு தகவல். அவர் ops கையெடுத்து கும்பிட்டு எந்த பக்கமும் போல என்னை விட்டுருங்கன்னு சொல்லி கதறி விட்டதாக தகவல். சோ இது ஒண்ணு. பிரேமலதா என்ன முடிவெடுத்தார் என்றால், திமுக பக்கம் ஏழு சீட்டு கடைசியாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ராஜ்யசபா வேற கேட்கறீங்க, ஏழு சீட்டுக்கு வந்தா வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு விட்டதாக தகவல். அநேகமாக இன்று அல்லது நாளை பேச்சுவார்த்தை குழு திமுக அமைத்தால் முதல் கட்ட பேச்சுவார்த்தை இந்த மாதிரி சின்ன கட்சி கிட்ட அமைச்சிட்டு congress கிட்ட வருவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா திமுக என்ன நெருக்கடினா, பேச்சுவார்த்தை குழு அமைத்தாலே ஆளாளுக்கு வந்து சீட்டு கேட்பாங்க, இவங்களை வந்து ஃபேஸ் பண்றது ரொம்ப நெருக்கடியா இருக்கும். அதனால பிப்ரவரி மூன்றாவது வாரம் இந்த நேரத்தில் பேச்சுவார்த்தை குழு அமைத்தால் இந்த நெருக்கடியிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்பதுதான் திமுக ஐடியாவா இருக்கு. கடைசியாக ramadoss கேட்டீங்க. ramadoss எனக்கு தெரிந்து என்டி அலைன்ஸ் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. காரணம், vijay பக்கம் போவதாக நம்மளே பேசியிருந்தோம். இதுவரை கே ஏ செங்கோட்டையன் டாக்டர் ramadoss ஐ சந்தித்து பேசவில்லை, வருவதாக சொல்லிக் கொண்டு ஏமாற்றி கொண்டிருப்பதாக தகவல். சோ அவர் என்ன நினைக்கிறார்னா, vijay நம்ம கிட்ட வர ஒரு பெரிய கட்சி ஜாதி சமயமற்ற கட்சியா இருக்கணும்னு நினைக்கிறார். congress வரும் என்று எதிர்பார்க்கிறார், வரல. அதனால்தான் புதிய தமிழன் கிருஷ்ணசாமி இது வரைக்கும் சேர்க்க மறுக்கிறார். ஒரு ஜாதி கட்சி முதல்ல சேர்த்தா நமக்கு சிக்கல் வரும், கடைசியில பாத்துக்கலாம். அதே போலதான் டாக்டர் ramadoss ஒரு ஜாதி கட்சி, இவங்களெல்லாம் சேர்த்தா நமக்கு கொஞ்சம் மைலேஜ் குறையும்னு vijay நம்புறார். vijay கிட்ட போனா இருபது சீட்டு கூட கிடைக்கும். ஆனால் vijay வந்து மறுப்பதாக தகவல். அதனால இருபத்தி மூன்று இடங்கள் பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிமுகவில் பதினெட்டு இடங்கள் கொடுக்கப்பட்டு விட்டது. மீதி இருக்கிற ஐந்து இடத்தை டாக்டர் ramadoss வாங்கி கொண்டு உள்ளே வருவதற்கு சம்மதம் தெரிவித்தால் நாங்கள் தருகிறோம், மாம்பழ சின்னமும் கிடைக்கும், மாம்பழ சின்னத்துக்கு ரெண்டு பக்கமும் பிரச்சனை வராது, உள்ளே வந்தீங்கன்னா சேஃபா இருக்கலாம், செலவு பார்த்துக்கலாம் சொல்லப்பட்டு விட்டது.
congress ல பிரவீன் சக்கரவர்த்தி அவர் ஒரு ரிசர்ச் பண்ணி கணித்து தமிழக வெற்றி கழகம் பதினெட்டு சதவீதம் வாக்கு பெறும், தனித்து போட்டியிட்டாலே அது வாக்கு பெறக்கூடிய சக்தி இருக்குது, அதுக்கு வளர்ந்துட்டு வர கட்சி அப்படின்லாம் பிரவீன் சக்கரவர்த்தி பேசியிருக்கிறார். ஆனா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துல அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவரு சொல்லும்போது பதினெட்டு சதவீதம்லாம் நாங்க கடந்து நிக்கிறோம், நாங்க முப்பத்தோரு சதவீதம் வளர்ந்து விட்டோம் அப்படின்னு சொல்கிறார். பழைய கால விளம்பரங்கள்ல காம்ப்ளான் மாதிரி தான் ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உண்மையா எவ்வளவு வளர்ந்துருக்கிறாங்க? பிரவீன் சக்கரவர்த்தி தமிழக வெற்றி கழகத்தை ஒரு கிரெடிட் கொடுக்கறதுக்காக பேசுறாரா, இல்ல கொஞ்சம் அதை டீக்ரேட் பண்ற மாதிரி பேசுறாரா?
இதற்கெல்லாம் காரணம் நம்ம நண்பர் இதயா தான். பத்திரிகையாளர் இதயா அவர்கள் கொடுக்கிற பேட்டி தான் தமிழ்நாட்டில் பரபரப்பா இருக்கு. vijay கட்சிக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமைந்து விட்டது. சரி, நான் என்ன கேட்கிறேன், congress கட்சியுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர், டேட்டா அனலிஸ்ட் என்று சொல்லிக் கொள்கிற பிரவீன் சக்கரவர்த்தி இதுவரை என்ன சர்வே எடுத்தார்? அந்த சர்வே வெளியிட்டு நாங்க congress கட்சிக்கு இப்படி ஒரு சர்வே எடுத்தோம், நாங்க எடுத்த சர்வேல congress கட்சிக்கு இத்தனை சதவீதம் கிடைத்திருக்கிறது பாருங்கள், திமுகக்கு இத்தனை சதவீதம் இப்படி சொல்லிட்டு vijay கட்சிக்கு எத்தனை கிடைத்திருக்குன்னு சொன்னார்னா உண்மையிலே நம்ம வந்து வரவேற்கலாம். இவர் இதுவரை எந்த சர்வே எடுத்தார், இதுவரை எதை வெளிப்படுத்தினார், பதினெட்டு சதவீதம் vijay கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி, என்ன ஆதாரம்? இப்ப vijay கட்சியில் சொல்றாங்க முப்பது கிடைக்குதுன்னு, நாற்பத்தஞ்சு கிடைக்குதுன்னு, அதை நம்ம ஏத்துக்கிறோமா? ஒரு congress கட்சியில் இருக்கிற டேட்டா அனலிஸ்டோட ஹெட்டு எதுக்காக நீங்க வந்து vijay கட்சி வந்து பதினெட்டு சதவீதம் கிடைக்கும், அதிமுக பின்னாடி போயிடுன்னு சொல்றீங்க? அதிமுக குறைந்தபட்சமாகவே இருபது சதவீதம் வாங்கிடுச்சு நாடாளுமன்ற தேர்தல். அவங்க கூட்டணி என்று வந்து விட்டால் இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜக மற்றும் பல கட்சிகள் உள்ளே வரும்போது அவங்க கட்சி வந்து முப்பது முப்பத்தொன்னு கூட தொடலாம். நாற்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்றால்தான் ஆளுங்கட்சியாக வர முடியும். இது நம்ம பார்த்துட்டோம். திமுக போன முறை நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம். அப்படிப்பட்ட வாக்கு சதவீதத்தை எட்ட வேண்டும் என்றால் அதிமுக குறைஞ்ச முப்பத்தி மூணு முப்பத்தி நாலாவது வரும். ஆனா பதினெட்டு சதவீதம் பெறுகிற தவெக இரண்டாவது இடத்தை பிடிக்கும், அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போகணும். பிரவீன் சக்கரவர்த்தி எப்படி சொல்றாரு? எனக்கு ஒண்ணுமே புரியல.
congress கட்சியே வந்து கூட்டணி வைத்து வைத்து தான் அது வந்து பலவீனமாயிடுச்சு, அங்கீகாரம் இல்லாமல் போயிடுச்சு, வளராமல் போயிடுச்சு அப்படின்லாம் பேசுறாரு. அப்ப இந்த முறை கூட்டணியே வேண்டாம், தனித்து நிற்க வேண்டும், அப்பதான் congress கட்சிக்கு அது ஒரு பலம் அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரா?
வட மாநிலங்களில் congress கட்சி எந்தெந்த மாநிலங்களில் கூட்டணி இல்லாமல் நின்றது, அங்கெல்லாம் congress கட்சி வளர்ந்திருக்கா? குஜராத்ல கூட்டணி வச்சா நின்னாங்க, மத்திய பிரதேசல கூட்டணி வச்சா நின்னாங்க, ராஜஸ்தான்ல கூட்டணி வச்சா நின்னாங்க.
உத்தரப்பிரதேசல கூட்டணி வச்சா நிக்கிறாங்க? தனியா தான் நிக்கிறாங்க. ஏன் அந்த கட்சி வளரல? கூட்டணி வைத்துதான் தமிழ்நாட்டில் congress கட்சி கலகலத்து போய்விட்டது, தனது வாக்கை இழந்து விட்டதுன்னா இதையெல்லாம் உணராமல் ராகுல் காந்தி எப்படி பேசியிருப்பார் பார்லிமெண்ட்ல? ராகுல் காந்தி பேசுறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். பாஜக பத்தி you never ever enter Tamil Nadu, you can't rule தமிழ்நாடுன்னு சொன்னாரு. எந்த டேட்டா வச்சு பேசினார் ராகுல் காந்தி? பிரவீன் சக்கரவர்த்தி எடுத்து கொடுத்த டேட்டா தானா? நீங்க பாம்பேல கால் வைக்க முடியாது, இல்ல தெலுங்கானால கால் வைக்க முடியாது, கர்நாடகால கால் வைக்க முடியாதுன்னு ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல பேசல. தமிழ்நாட்டில் பாஜக கால் வைக்க முடியாது, அந்த மாநிலத்தை நீங்கள் ஆள முடியாதுன்னு சவால் விட்டது எதற்காக? அப்ப என்ன ரிசல்ட் கொடுத்தீங்க? congress கட்சி வாக்கு வலிமை வைத்து தான் சொன்னாரா? தமிழ்நாட்டில் congress கட்சி ஆட்சியில் இருக்கு, தொடர்ந்து சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இன்று வரை congress தமிழ்நாட்டில் ஆட்சி ஆளுகிறது, உன்னால் ஜெயிக்க முடியுமான்னு சவால் விட்டாரு. அவர் தெரியல திமுக தான் ஆட்சியில் இருக்குன்னு. மாறி மாறி திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கும்போது உங்களால ஏன் கால் ஊன்ற முடியலன்னு தான் கேள்வி. ஆனா பிரவீன் சக்கரவர்த்தி ஏதோ ஒரு நோக்கத்தோடு திட்டத்தோடு செல்வ பெருந்தகை சொன்னார்ல, ஆர் எஸ் எஸ் தூண்டுதலின் பேரில் சிலர் பேசிக் கொண்டிருக்காருன்னு. உண்மையிலே இவர் ஆர் எஸ் எஸ் கிட்ட ஸ்லீப்பர் செல்லா இருக்காரான்னு தெரியல.
நன்றி சார்.
நன்றி.